காலையிலேருந்து நாயல் பேயல்ஸ்லாம் ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு. இந்த கிச்சன் ரேக் வாங்கி ஒரு 3 மாசம் இருக்கும். நாங்களும் ட்ரில்லு போட்டு தான் அதை மாட்டணும் அப்படிங்கிறதாக தூக்கி ஓரமா வச்சுட்டோம். அதுல கொடுத்திருந்த பார்ட்ஸ்லாம் பாதியை காணும். இந்த ஸ்டாண்டு மட்டும்தான் இருக்கு. வளையம் வளையமா அந்த கரண்டி மாட்டுறது கொடுத்துருந்தாங்க, என்னென்னமோ கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்க்ரூவை கூட காணும். இதுக்கப்புறம் விட்டுட்டா இதுவும் காணா போயிட்டு இந்த ஹேங்கிங் பின் இருக்குல்ல, அதை ஒட்டி இதை மாட்டிடும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு பொறுமையா பிச்சு ரெண்டு பக்கமும் ஏதோ ஒட்டி இதை தூக்கி மாட்டிட்டேன். அது ஒட்டினதுக்கு அப்புறம் அது என்னன்னே தெரியல, கவுத்துக்கிட்டு என்னையே தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அது நேரா ஸ்டெடியாவே இல்லை. அது கிடக்கு போனால் அதை புடுங்கி தள்ளிட்டு இந்த டபுள் சைட் டேப்பை வச்சு ஒட்டிடலான்னு அதை பார்த்தா கடவுளே அது வரவே இல்லை. அப்புறம் கத்தியை வச்சு நெம்பி தள்ளி ஏதோ புடுங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த டேப்பை வச்சு அதுக்கு மேலே இந்த ஸ்டாண்டை தூக்கி மாட்டினா, ஆனால் அப்பயும் அப்படியே தான் இருந்துச்சு. இது ஸ்டீலுங்கிறதுனால வெயிட்லாம் வந்து கீழே வந்துடுது. அதுக்கான இது இருந்தால் தான் அது மாட்ட முடியும் போல இருக்கு. ஏதோ ஒப்பு சப்பனே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். ஆனால் எப்போ அது புடுங்கிட்டு விழுன்னு எனக்கே தெரியாது. கிச்சனுக்கு மெயினாக வந்ததுக்கான நோக்கமே இந்த கடலை வடை, அதாவது கடல வடை சுடலான்னு தான் வந்தேன். காலை கற்கில் ஏஞ்சி கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு 5-6 மரம் தார் விட்டுருக்கனால வாழைப்பூ அதிகமாக இருந்துச்சு. அதனால அந்த வாழைப்பூவை போட்டு கடல வடை சுடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை வந்துருச்சு. நல்லா பொத பொதன்னு ஊறின கடலப்பருப்பை ட்ரை ஆக்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு அப்புறம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அது கூடவே வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலெல்லாம் போட்டு தட்டி போட்டுறணும். உப்பு மெயினாக மறக்காம போட்டுறணும். பொழந்துக்கிட்டுலாம் வராது, இது நல்லா இருக்கும். வடையை பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. சுட்டு முடிச்சதும் பொறுமையாக உட்காந்து சாப்பிடுவோன்னு என் குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டேன். காட்டணும் வீடியோவில், இல்லைன்னு நம்ப மாட்டாங்க அப்படின்னு. அது சுட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்கே போச்சுன்னே தெரியல. அரை கிலோ மாவுல வந்து எப்படியும் ஒரு 12 வடை தான் வந்திருக்கும். பாக்கி வடைலாம் சுட சுட அப்படியே சூடாக போயிட்டே இருந்துச்சு உள்ள. எப்படியே மீந்து கிடக்காம நல்லபடியாக சாப்பிட்டா போதுன்ட்டு சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.